ஹலோ காய்ஸ், இயற்கை உலகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டில் வந்து நிறையா மரம்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாவ மரம். இது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொடி மரம் செடி அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் வந்து முந்திரி மரம். முந்திரி மரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வேளா மரம். இது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சூரப்பழம் சூரப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சூரப்பழம் இப்போ தான் பறிக்க போகிறோம். அது பாருங்கங்க. இது வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முள்ளு செடி. இந்த ஃபாரஸ்ட் காடு வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபாரஸ்ட்னால் வில்லேஜு காடு அந்தமாரி தான், மலைக்காடு அந்தமாரிலாம் அந்த சூரப்பழம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா காட்டு ஓரத்தில் வேலி வேலி ஓரத்தில் வந்து சூறா செடி வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த காடெல்லாம் சுற்றி நல்லா பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இயற்கையாக. இப்போ அங்கே இப்போ பார்த்துங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அங்கே ஒரு நாவ மரம் இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு நாவ மரம் இருக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரப்பழம் செடி தான். இப்போ கிட்ட போய் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பாய் செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு ஓர காட்டில் அதிகமாக வில்லேஜ் காட்டு ஓரத்து காட்டில் இருக்கும். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்க. இது சாப்பிட்றதால பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த பழம் தான் பார்த்துக்கோங்க. செடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சூரப்பழம். இது வந்து அதிகமாக ப்ரோட்டீன் காணப்படுது. அதான் இதோட பெனிஃபிட்டு. இது பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக முள் முள்ளாக இருக்கும் ஓரத்தில். இந்த பழத்தை வந்து பார்த்துக்கோங்க. மரத்தில் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் காட்டு ஓரத்தில், அதாவது நான் கொல்லி ஓரத்தில் இந்தமாரி ஓரத்தில் வந்து இருக்கும். இது பார்த்துக்கோங்க. இது சாப்பிட்றதால நம்மளுக்கு வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த சூரப்பழம் வந்து பிடிச்சிருந்தா இப்போ மேலே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சூரப்பழம் வந்து சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூரப்பழ செடி வந்து நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பழம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரப்பழம் பாருங்கள். இது எல்லாமே சூரச்செடி தான். நல்லா பார்த்துக்கோங்க. பழம் வந்து அதிகமாகவே இப்போ வச்சுருக்கு. பழம் வந்து இப்போ சீசன், அதனால் சூரக்காய் சீசன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சி, சூரப்பழம் சீசனு. அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். நல்லா பறித்து சாப்பிட போகிறோம். இதெல்லாம் இந்த சூரப்பழத்தை வந்து பறித்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த பழத்தை பாருங்கள். இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. பல் சாப்பிட்டா பல்லுக்கும் ரொம்ப நல்லது. இந்த பழத்தை பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தமாரி பழ வகை, இந்தமாரி இயற்கை உலகம், இயற்கையை பற்றி இந்தமாரி கவிதை, நேச்சர்ஸ், இந்தமாரி வீடியோலாம் வரும் நம்ம சேனலில். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆல் கொடுங்க. நான் வந்து இந்த செடியை வந்து காட்டுறேன், கடைசி வரையிலும் பாருங்கள். வீடியோ வந்து இந்த சூரக்கா சூரப்பழம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.